உன்னையே வெறுத்து விட்டா ஊழியம் செய்திடலாம், சுயத்தை சாகடித்தா சுகமாய் வாழ்ந்திடலாம். உன்னையே வெறுத்து விட்டா ஊழியம் செய்தி.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. லூக்கா சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, பின்பு இயேசு எல்லாரையும் நோக்கி, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்து என்னை பின்பற்ற கடவன் என்று சொன்னார். இயேசுவோடு நாம் அடையாளம் வைத்துக் கொள்வதற்கு அவர் விரும்புகிறார். மூன்று காரியங்களை இங்கே நாம் கவனிக்கிறோம். இயேசுவின் மூலமாக அதை கற்றுக்கொள்கிறோம். முதலாவதாக ஜீசஸ் சரண்டர். இயேசு தன்னை ஒப்படைக்கிறார். எதற்கு ஒப்படைக்கிறார்? டு காட்ஸ் will. தேவ சித்தத்துக்கு அவர் தன்னை ஒப்பு கொடுக்கிறார். இரண்டாவதாக ஜீசஸ் சாக்ரிஃபைஸ், இயேசுவின் தியாகம். இந்த தியாகத்திலே இயேசு என்ன செய்தார்? He paid the penalty of sin. அவர் பாவத்தின் தண்டனையை நமக்கு பதிலாக செலுத்தினார். மூன்றாவதாக ஜீசஸ் சஃபரிங், இயேசுவின் பாடுகள், வேதனை. அது தேவனின் திட்டமாக இருந்தது. உலகமே ரட்சிக்கப்படுவதற்கு அனுகூலமாக இயேசுவானவர் பாடுபட்டார். ஏ டபிள்யூ பிங்க் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். வேதாகம போதகர், இங்கிலீஷ் பைபிள் டீச்சர், சுவிசேஷ எழுத்தாளர். அவர் என்ன சொல்லுகிறார்? Taking up my cross means a life voluntarily surrendered to God. எனது சிலுவையை எடுப்பது என்பது தேவனிடம் தானாக முன்வந்து என் வாழ்வை சரணடைய வைப்பதுதான் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, இந்த காலங்களிலே தேவனிடம் உங்களை ஒப்பு கொடுக்க, சரணடைய உங்களை நான் கேட்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை அவருடைய சித்தத்திலே வைத்துக் கொள்வாராக. ஆமென். எங்கள் பரம தகப்பனே, இயேசுவானவர் எங்களை தன்னோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ள, அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்.
இயேசுவை போல நாங்களும் சரணடைவதற்கு உதவி செய்யும். ஆண்டவரே, நாங்கள் இயேசுவை போல தியாகம் செய்வதற்கு உதவி செய்யும். பரம தகப்பனே, இயேசு வேதனை அடைந்தார், துன்பம் அடைந்தார், சர்வலோக ஜனங்களையும் ரட்சிப்பதற்காக அதை செய்தார். நாங்களும் தேவ சித்தத்திலே எங்களை ஒப்பு கொடுக்க இந்த காலங்களிலே உதவி செய்யும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.